சார், மஹாளய அமாவாசை பேச்சு வழக்கில் மாலி அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க ஊர்லலாம். எப்படி அந்த வழிபாடுகள் இருக்கணும்?
புரட்டாசி மாதம் வரக்கூடிய மகாளய அமாவாசை வரக்கூடிய இந்த 15 திதிகளில் உங்கள் கூடவே பயணிக்கிறார்கள் அப்படிங்கிறது. நீங்கள் இந்த பூ உலகத்தில் எங்கே இருக்கிறீங்களோ உங்கள் கூடவே இந்த மகாளய அமாவாசை திதி அப்படிங்கிற 15 நாட்களுமே உங்களோடு இருக்கிறார்கள் அப்படிங்கிறது உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. காகத்துக்கு சோறு வச்சுட்டு நமக்கு பெரியவங்க சாப்பிட்றாங்கன்னு எதிர்பார்க்கோம் இல்லையா, அந்த மாதிரி இல்லாமல்.
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம Rajayogam டிவியில தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள், அது மட்டும் இல்லாமல் குரு பெயர்ச்சிகள், சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, ஆன்மீக குறிப்புகள் அப்படின்னு சொல்லி பல விஷயங்களை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு உங்களுக்காக ஆன்மீக குறிப்பு காத்துட்டு இருக்கு. அதை சொல்றதுக்காக Rajayogam புகழ் Dr.K. ராம் சார் அவர்கள் நமக்காக காத்துட்டு இருக்காரு. அவரை நிகழ்ச்சிக்குள்ள வரவேற்றுடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், மஹாளய அமாவாசை பேச்சு வழக்கில் மாலி அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க ஊர்லலாம். ஸோ அந்த அமாவாசை அன்னைக்கு என்னென்ன சிறப்பான பூஜைகள் பண்ணணும், யாரை வழிபடணும், எப்படி அந்த வழிபாடுகள் இருக்கணும்?
பொதுவாகவே மகாளய அமாவாசை வருஷம் முழுவதும் மாதா மாதம் அமாவாசை வந்துக்கிட்டு இருந்தால் கூட இந்த ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசைகளுக்கு மிக மிக சிறப்பு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. மாதா மாதம் வரக்கூடிய அமாவாசைகளுக்கு மேலே மகத்துவம் நிறைந்த அமாவாசையாக இந்த 3 அமாவாசைகளும் இருந்துகிட்டு இருக்குது. இந்த 3 அமாவாசைகளில் புரட்டாசி மாதம் வரக்கூடிய மகாளய அமாவாசை அப்படிங்கிறது மலை போன்ற மகத்துவம் நிறைந்ததாக சொல்லப்பட்டிருக்குது. எதனால்? பொதுவாகவே அதாவது ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை அன்று விண் உலகத்தில் இருக்கக்கூடிய நமது பெரியவங்க, அதாவது மறைந்தாலும் உங்களுடைய மனசில் நிறைஞ்சிருக்கக்கூடிய சான்றோர்கள் இந்த பூமிக்கு, அதாவது விண் உலகத்திலிருந்து மண் உலகத்துக்கு பயணப்படக்கூடிய சூழல் ஆயத்தமாகுது அப்படிங்கிறது ஆடி அமாவாசை. அந்த மாதிரி பயணப்படுகிற அந்த பெரியவங்க உங்களுடைய முன்னோர்கள் இந்த மகாளய அமாவாசை, புரட்டாசி மாதம் வரக்கூடிய மகாளய அமாவாசை வரக்கூடிய இந்த 15 திதிகளில் உங்கள் கூடவே பயணிக்கிறார்கள் அப்படிங்கிறது. நீங்கள் இந்த பூ உலகத்தில் எங்கே இருக்கிறீங்களோ உங்கள் கூடவே இந்த மகாளய அமாவாசை திதி அப்படிங்கிற 15 நாட்களுமே உங்களோடு இருக்கிறார்கள் அப்படிங்கிறது உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. காகத்துக்கு சோறு வச்சுட்டு நமக்கு பெரியவங்க சாப்பிட்றாங்கன்னு எதிர்பார்க்கோம் இல்லையா, அந்த மாதிரி இல்லாமல் உங்களுடைய வீட்டில் நீங்கள் சாப்பிடக்கூடிய சாப்பாடுகளில் பார்த்தீங்கன்னா உங்கள் கூடவே அவங்களும் சாப்பிடக்கூடிய மிகப்பெரிய அருகதை இந்த மகாளய அமாவாசையில் மட்டும்தான் இருந்துக்கிட்டு இருக்குது. இந்த மகாளய அமாவாசை வரக்கூடிய 15 திதிகளுமே உங்களுடைய பெரியவர்களுக்கு படையல் போடக்கூடிய வழக்கத்தை வச்சுக்கிறது மிக மிக சிறப்பாக இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. இப்படிப்பட்ட இந்த மகாளய அமாவாசையில் நம்ம மந்திரம் சொல்லணும் அல்லது நீர்நிலைகளுக்கு போகணும், புண்ணிய யாத்திரை செல்லணும் அப்படிங்கிற அமைப்பில் இருக்கிறது நல்லது.
ஆனால் இந்த மாதிரி விஷயங்களை வந்து சரியான வகையில் முறையாக கடைபிடிக்க முடியாதவங்க வந்து கவலைப்பட வேண்டியதில்லை. இருக்கிற உத்தியோகத்துக்கு லீவு போட்டுட்டு காசி போனேன், ராமேஸ்வரம் போனேன், கடற்கரைக்கு போனேன், பிண்டம் கொடுத்தேன், திதி கொடுத்தேன் அப்படின்னா இருக்கிற உத்தியோகத்தில் உங்கள் விதி மாறிடும். அப்போ இதுக்கெல்லாம் நேரம் இல்லாத பட்சத்தில் வந்து உத்தியோகத்தையும் பார்த்துக்கிட்டு குடும்பத்தையும் பார்த்துக்கிட்டு உங்களுடைய பெரியவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமை இந்த திதி சம்மந்தப்பட்ட தர்ப்பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து தாத்பரியமாக செய்வதற்குண்டான எளிய வழி என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த மகாலயபட்ச அமாவாசை என்று சாதாரணமாக உங்களுடைய வீட்டில் செய்யக்கூடிய சமையல் சம்மந்தப்பட்ட பதார்த்தங்களை செய்யலாம். ஒரு சமையல் பதார்த்தம் செய்யும் பொழுது அதில் வந்து உப்பு கூட பார்க்கக்கூடாது. உப்பு அளவாக இருக்குதா, கம்மியாக இருக்குதா, சரியாக இருக்குது அப்படின்னு வந்து உப்பு பார்ப்போம் இல்லையா? அந்த மாதிரி உப்பு பார்க்கறது கூட எச்சில் அப்படிங்கிற விஷயத்தை இந்த தர்ப்பண சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. அந்த மாதிரி எச்சில் படாமல் உப்பு பார்க்காம உங்கள் வீட்டில் சாதாரணமாக செய்யக்கூடிய சமையலை செஞ்சுக்கணும். ஒன்று என்ன, அந்த சமையலில் வந்து இந்த திதி கொடுக்கக்கூடிய தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால அந்த சமையல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சாப்பாடு சம்மந்தப்பட்ட சாதத்துக்கு மேலே ஒரு சாம்பார், ஒரு ரசம், ஒரு பொரியல், கண்டிப்பாக அதில் ஒரு அப்பளம் அல்லது வடை இருந்துகிட்டு இருக்கணும். இது மட்டும் கண்டிப்பாக இருந்துகிட்டு இருக்கணும். இந்த மாதிரி பலகாரங்கள் பதார்த்தங்கள் செய்து அதை வந்து பெரியவங்க படத்துக்கு முன்னாடி, அதாவது மறைந்த அந்த பெரியவங்க படத்தை ஒரு வெள்ளை வேஷ்டி விரித்து, தரையில் வெள்ளை வேஷ்டி விரித்து அந்த வெள்ளை வேஷ்டிக்கு மேலே தெற்கு முகம் பார்த்து அல்லது மேற்கு முகம் பார்த்து பெரியவங்க படத்தை வச்சு விபூதி சந்தனம் குங்குமம் வச்சு அந்த பெரியவங்க படத்துக்கு முன்னாடி தளவாழ இலையை விரித்து வச்சு அந்த தளவாழ இலையில வந்து செய்த சாப்பாடு சாதம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து படையல் போட்டு, அந்த படையல் போட்டு பெரியவங்களை நமஸ்காரம் பண்ணினதுக்கப்புறம் அந்த படையலிருந்து கொஞ்சமாக சாப்பாடு, கொஞ்சமாக ரசம், இந்த பொரியல், இந்த வடை சம்மந்தப்பட்ட விஷயங்களை எடுத்து அதை வந்து இன்னொரு தட்டில் இலையில விரித்து அந்த தட்டில் எடுத்துகிட்டு போய் வீட்டினுடைய கொல்லைப்புறமோ மாடி பகுதி அல்லது வந்து வீட்டில் வந்து முன்பக்கமாக வந்து காகத்துக்கு வைக்கணும். அந்த மாதிரி காகத்துக்கு இந்த படையல் போட்ட சாதத்தை வைக்கும் பொழுது கண்டிப்பாக ஒரு டம்ளரில் தண்ணி வைக்கிறது நல்லது. டம்ளரில் தண்ணி வைக்க முடியாதவங்க அகல் விளக்கில் தண்ணி வைக்கலாம். அகல் விளக்கில் தண்ணி வச்சா கூட அது கொஞ்ச நேரத்தில் வந்து அந்த வெயிலில் வறண்டு போயிடும். அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, சாதாரணமாக ஒரு டம்ளரில் வந்து தண்ணி வைக்கக்கூடிய வழக்கத்தை, குறிப்பாக தேங்காய் மூடி இருக்கும் இல்லையா, அந்த தேங்காய் மூடியில் வந்து தண்ணீர் வைக்கிறது மிக மிக நல்லதாக இருந்துகிட்டு இருக்கும் பெரியவங்களுக்கு. திதி கொடுக்கக்கூடிய தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய இந்த காலத்தில் வந்து இந்த நேரத்தில் வந்து இந்த மாதிரியான தேங்காய் மூடியில் தண்ணி வைக்கிறது நல்லது. அப்படி தேங்காய் மூடி இல்லாதவங்க சாதாரணமாகவே ஒரு டம்ளரில் வந்து தண்ணீர் வைக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு பிளாஸ்டிக் டம்ளர் பயன்படுத்தாமல் இந்த பித்தளை டம்ளர், சில்வர் டம்ளர் சம்மந்தப்பட்ட டம்ளரை வந்து பயன்படுத்தலாம். இந்த மாதிரி காகத்துக்கு சாதம் வச்சதுக்கப்புறம் அந்த காகம் வந்து சாதம் எடுத்துச்சு அப்படின்னா அதற்கப்புறம் நீங்கள் சாப்பிட ஆரம்பிக்கலாம். காலையிலிருந்து சமையல் பதார்த்தம் செஞ்சு பெரியவங்களுக்கு தர்ப்பணம் வச்சதுக்கப்புறம் இந்த படையல் போட்டதுக்கப்புறம் காகம் வந்து சாதம் எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் சாப்பிடலாம். இந்த முறை இது எத்தனை மணிக்குள்ளே செய்யணும் அப்படின்னா, நமக்கு நேரம் கிடைக்கும் பொழுது சாகவாசமாக சாயங்காலம் செய்யணும்னு கிடையாது. மதியம் 12 மணிக்குள்ளே கண்டிப்பாக செஞ்சிடணும். அதிகபட்சம் 12 மணியிலிருந்து 2 மணிக்குள்ளாக இந்த மாதிரி படையல் போட்டு அதற்கப்புறம் நீங்களும் சாப்பிடக்கூடிய வழக்கத்தை வச்சுக்கிறது சிறப்பு.
காகம் ஒரு சில நேரங்களில் சாதம் எடுக்காமல் இருந்தால் கூட காகம் சாதம் எடுக்கலையே அப்படிங்கிறதுக்காக பயப்பட்டுக்கிட்டு வருத்தப்படாமல் நீங்கள் தாராளமாக காகத்துக்கு சாதம் வச்ச உடனேயே நீங்கள் படையல் சாப்பாடு சாப்பிட ஆரம்பிச்சுக்கலாம். இது காசி போனோம், ராமேஸ்வரம் போனோம், மந்திரம் சொன்னோம், திதி கொடுத்தோம், தர்ப்பணம் கொடுத்தோம், அல்லது பிண்டம் கொடுத்தோம் அப்படிங்கிறதுக்கு மேலே உங்களுடைய வீட்டில் இருந்து இல்லத்திலிருந்து பண்ணக்கூடிய இந்த படையலுக்கு மிகப்பெரிய, அதாவது மிகப்பெரிய நன்மைகள் கிடைக்குது அப்படிங்கிறது உங்களுடைய உள்ளத்திலிருந்து பெரியவங்களுக்கு கொடுக்கக்கூடிய தர்ப்பணமாக அந்த தர்ப்பணம் அமையுது அப்படிங்கிறது மிகப்பெரிய அமைப்பாக இருந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிறது ஒன்று. இந்த மாதிரியான தர்ப்பணம் கொடுக்கும் பொழுது எந்த மாதிரியான நன்மை அப்படிங்கிறது எண்ணில் அடங்காத நன்மைகளை சொல்லலாம். இருந்தாலும் இந்த மண் உலகத்தில் இந்த பிரபஞ்சத்தில் ஜனனம் மரணம் அப்படிங்கிற பயணத்துக்கு இடையில நிறைய கஷ்டம் இருக்கும், போட்டி இருக்கும், பொறாமை இருக்கும், துன்பம் இருக்கும், அவமானம் இருக்கும். இந்த மாதிரி அவமானம் வந்தது, பிரச்சனை வந்தது, அதுக்கப்புறம் நம்ம சாமி கோயிலில் வேண்டி ஜெயிச்சு வந்தோம் அப்படிங்கிறத விட பிரச்சனை வருவதற்கு முன்பாகவே அர்ச்சனை இல்லாமல் காப்பாற்றக்கூடிய மிகப்பெரிய ஆசீர்வாதம் இந்த மகாலய அமாவாசையில் கிடைக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயமா இருந்துட்டு இருக்குது. இந்த மாதிரி மகாலய அமாவாசையை கடைபிடிக்காமல் இருந்தால் ஏதாவது பாதிப்பான்னு கேட்டிங்கன்னா பாதிப்பு கிடைக்காது. கிடைக்க வேண்டிய ஆசீர்வாதம் உங்களுக்கு தடங்களாகுது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாமே தவிர்த்து வேறு வகையில் பெரிய பாதிப்பு கொடுக்காது. எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த மகாலய அமாவாசை என்று பெரியவர்களுக்கு படையல் போடக்கூடிய அமைப்பு இருந்தது அப்படின்னா, பெரியவங்களுக்கு படையல் போடக்கூடிய வழக்கத்தை வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா, பொதுவாகவே ஒரு குடும்பத்தில் பெரியவங்க மரணம் அடையும் பொழுது இறக்கிற நேரம் இருக்குது இல்லையா, அந்த மரணம் சம்மந்தப்பட்ட தருணம் எந்த தேதி எந்த திதி அப்படிங்கிற விஷயத்தை நம்ம கவனித்து அதற்கு தகுந்த மாதிரி அதே தேதி அதே திதியில் நம்ம தர்ப்பணம் கொடுக்குறோம். வருஷ வருஷம் அந்த திதியை கடைப்பிடிக்கிறோம். அந்த மாதிரி இறந்தவங்களுடைய தேதியோ இறந்தவங்களுடைய நேரமோ அல்லது நட்சத்திரம் திதியோ தெரியாமல் இருந்தால் கூட அவங்க எந்த நேரத்தில் இறந்திருந்தாலும் மரணம் அப்படிங்கிற தருணத்தை தழுவி இருந்தாலும் கண்டிப்பாக மகாலய அமாவாசையில் அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த தர்ப்பணத்தை அவங்க ஏற்றுக்குவாங்க அப்படிங்கிறது உண்மையாக இருந்துட்டு இருக்குது. அப்பழுக்கற்ற ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய வறண்ட உங்களுடைய வாழ்க்கையில் திரண்ட நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த மகாலய அமாவாசைக்குண்டான சிறப்பு.
நன்றி சார். ஸோ மகாலய அமாவாசைக்கு எப்படி வழிபடணும், என்னென்ன படைக்கணுங்கிற வரைக்கும் எல்லாமே தெளிவாக சொல்லிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
ஸோ இன்றைய நிகழ்ச்சி உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறோம். அண்ட் அதே மாதிரி நிகழ்ச்சி பார்த்துட்டு இருந்த உங்களில் நிறைய பேருக்கு உங்கள் சொந்த ஜாதகத்தை பார்க்கணுன்ற ஆசை இருக்கும். அப்படி ஆசைப்படுறவங்க கீழே வர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்கள் அப்பாயின்மெண்ட்டை நீங்கள் புக் பண்ணலாம். மறுபடியும் சொல்கிறேன், அந்த நம்பர் அப்பாயின்மெண்ட்டுக்கு மட்டுமே, அதாவது முன்பதிவுக்கு மட்டுமே. நம்ம Rajayogam டிவியில் புத்தம் புது ஆன்மீக தகவல்கள், மாத ராசி பலன்கள், தின பலன்கள், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி நீங்கள் ஒவ்வொரு நாளும் வழிபட வேண்டிய தெய்வம், இது மாதிரி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய, நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Rajayogam டிவியில் வர வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.